வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பிருந்தாவன் ஸ்கூலோட 11th annual sports day கொண்டாடுறோம். யூஸ்வலாக எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் ஆனுவல் டே தான் கிராண்டாக கொண்டாடுவாங்க. But equal importance should be given for sports. அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்கூலில் கிட்டத்தட்ட 1746 குழந்தைகள் இருக்காங்க. பிடி பீரியடை மிஸ் பண்ணதே கிடையாதுங்க. Regular PT period is compulsory in school. அதனால தான் என்னமோ இந்த வருஷம் 5 நேஷ்னல் கோல்டு மெடல் எடுத்திருக்காங்க அத்லெட்டிக்ஸில். நிறைய number of medals in states and districts achieve பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் எவ்வளோ கிளாஸ் ரூம் டீச்சிங் இருக்கோ அதே அளவுக்கு கிரவுண்டில் இன்வால்மெண்ட் இருக்குங்க. கிரவுண்டில் இன்வால்மெண்ட் இருக்குங்க. ஸோ டீச்சர்ஸும் அப்படி தான் கிளாஸ் ரூமில் மார்க்ஸுக்கு எவ்வளோ டெடிக்கேட்டடாக அவங்க டீச் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு எங்களோட பிடி டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 12 to 15 members இருக்காங்க. இவங்க எல்லாருமே கோச்சஸ் அண்ட் பிஇடிஸ் பயங்கர டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. And children are doing their best. இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு சார் டாக்டர் ராஜ்குமார் ஃப்ரம் பாரதியார் யூனிவர்சிட்டியோட ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டுங்க வந்திருக்காங்க. He is the right person for today's celebration. Let me hand over to him. நம்மளோட சீஃப் கெஸ்ட் சொன்ன மாதிரிங்க, நிறைய பேரண்ட்ஸ் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, விளையாட போனால் படிக்கிறதுக்கான நேரம் குறையும்னு. ஆக்சுவலி படிக்கிறதுக்கு 2 மணி நேரம் உட்காந்து உருட்டு போட்டு உருட்டு போட்டு படிக்கிறதுக்கு பதிலாக இந்த குழந்தை விளையாண்டுட்டு போயிட்டு வந்துட்டான்னா அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவனோட பிரெயின் பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்த டைமில் அவன் படித்தான் அப்படின்னா பயங்கர சீக்கிரமாக அவனுக்கு வந்து அவனோட மெமரியில் ரெஜிஸ்டர் ஆகுது. இது நான் வந்து ப்ராக்டிக்கலாக அப்சர்வ் பண்ணியிருக்கேன். எங்கிட்ட நேஷ்னல் அண்ட் மெடல் அடித்தவங்க, ஸ்டேட் மெடல் அடித்த எல்லா குழந்தைங்களும் காலையில் 6:30க்கு கோச்சிங் வந்துடுறாங்க. அவங்களோட ரெகுலராக ஸ்டடீஸை 8:30க்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. 3:30க்கு அவங்க ஸ்டடீஸை முடிச்சுட்டு திரும்பி 5:30 வரைக்கும் விளையாடுறாங்க. இதில் எஜுகேஷன் எங்கேயுமே பாதிக்கப்படல. டு பி வெரி ஓப்பன், அந்த குழந்தைங்க தான் இன்னைக்கு ஸ்கூல் ஃபஸ்ட்டாகவும் இருந்துட்டு இருக்காங்க, படிப்புலையும் சேர்த்து. ஸோ I'm very ப்ரௌடுங்க. இது எல்லா பேரண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், குழந்தைய விளையாட விடுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நல்ல ஹியூமனாக குழந்தை வருவான். விளையாட்டை மிஸ் பண்ணனா மனிதத்தன்மையே இன்னைக்கு சொசைட்டியில் மிஸ் ஆகிட்டு இருக்கு. காரணம் விளையாட்டு இல்லை, சோஷியல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, மற்றவங்க கூட பழகிறது குறையுது. இதெல்லாம் வரணும்னா விளையாட்டு தான் முக்கியம்.
Sir, good morning to one and all. நான் இந்த பள்ளிக்கு வந்திருக்கிறப்ப பிரின்ஸிபால் மேடத்தில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். பண்ணுறப்ப எனக்கு சில விஷயங்கள் இங்கேருந்து நான் லேர்ன் பண்ணேன். என்னென்ன விஷயங்கள்னா, ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கொடுத்த ஃபீட்பேக், இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய physical education teachers or physical directors அவங்க கொடுத்த ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, நம்ம பிருந்தாவன் ஸ்கூல்.